இல்லையா?
தெத்து தெத்து.
ஐயோ ஐயோ விட்டுதுடா.
விட்டுச்சா? பெருசு. நோ வாழைண்ணா. ஓ சரியான பெருசு மாட்டிக்குது. எப்படி கரெக்டாக சொன்ன?
சைஸ் தெரியும்டா, பிடிக்கும் போது நானே. ஏன் துள் ஊரே புத்துனா சரி வந்துட்டேன் வரோம்.
ம்.
இந்த பாரு எல்லாத்தையும் எழுச்சி வந்துட்டு போறேன். இவனே செக்குடா.
ஆ
இதோட பால் செட் தானே இது?
ஆமாம் ஆமாம், இது தண்ணி தானா?
அவரு ஐயோ.
நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் சமையல் பண்ண போகிறோம். என்னன்னாக்கி வாழை மீன் நம்ம ஃப்ரெண்டு பிடிச்சான் ஆற்றுல வாங்கிட்டு வந்தோம். 200 ரூபா கொடுத்து பார்த்துருங்க. உங்களுக்கு காட்டுதேன். பீஸ் பண்ணிட்டேன். ஃபுல் மீன் போடுதேன், பீஸும் பண்ணிட்டேன். அதை நம்ம என்ன பண்ண போறோம்னாக்கி அதை அவிச்சு அதிலேருந்து முள் ஒரு முள் தான் இருக்கும். அந்த முள்ளை எடுத்துக்கிட்டு அதை இன்றைக்கி ஒரு டெக்னிக்காக பண்ண போகிறோம். ஓகே, எல்லாம் போடுதேன். சும்மா இப்போ குக்கர்லாம் கிடையாது மக்களே, குக்கர்லாம் கிடையாது. எதுலேயும் அவிய வச்சுக்கிடலாம். நான் வந்து 2 பீஸ் போட்டு அவிய வச்சு நீ டெஸ்ட் பண்ண போகிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, நல்லா இருந்தால் சொல்லுவேன். மக்கள் அடுப்பில் வச்சாச்சு. இது இந்த தொலி உறிஞ்ச உடனே இறக்கணும். ஓகே, நம்ம இதெல்லாம் இப்போ பொடிசாக நறுக்க போகிறோம். ஓகே மக்களே, கொதிச்சுட்டு தொலி உறிஞ்சிட்டு நல்லா ஆஃப் பண்ணிடலாம். இது பாருங்க, இது ரெடி பண்ணியாச்சு. இது ரெடி பண்ணியிருக்கு. இது உங்கள் விருப்பம், போடுன்னா போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம். நான் போடுதேன். மக்களே நல்லா அவிச்சாச்சு. பாருங்க தொலி எப்படி உறிஞ்சு வருது பாருங்க. இப்படி தொலி உரிச்சு எடுத்துடணுன்னு. ஓகே மக்களே, நம்ம தொலி எடுத்தாச்சு. பாருங்க, தொலி எடுத்தாச்சு. சரியா? ஓகே, தொலி எடுத்தாச்சு. நம்ம பீஸ் பீஸாக பிரிச்சிட வேண்டியதான். மக்களே பாருங்கள், பிச்சை எடுத்தாச்சு. இங்கேயும் இருக்குது, இங்கேயும் பாருங்க எப்படி இருக்காரு. முள் இல்லை, செக் பண்ணிக்கணும்னா சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்ல. ஓகே, ஏதாவது முள் இருந்தால் தொண்டையில் கொடுத்திக்கிடும். அதனால் செக் பண்ணிடணும். எல்லாம் நான் எடுத்துட்டேன். மக்களே இஞ்சி பூண்டு இடிச்சாச்சு. அடுத்த பாருங்க, நம்ம பிடிச்ச சட்டி, மண் சட்டி வச்சாச்சு. ஓகே மக்களே, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். மக்களே இஞ்சி பூண்டு போட்டாச்சு பார்த்துருங்க. நீங்கள் எண்ணெய் எண்ணெய்லாம் ஊற்றிடலாம். நீங்கள் எண்ணெய் வந்து உங்களுக்கு பிடிச்ச எண்ணெயே பண்ணிடலாம். ஓகேவா? அதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணுன்னு கிடையாது. இவா பக்கத்து வீட்டில் போய் கிறிஸ்துமஸுக்குள்ளது இந்த கிறிஸ்துமஸுக்கு கொடையை தூக்கிட்டு வந்துருக்கா பாருங்க, பார்த்துடுங்க. வெங்காயம் போட்டாச்சு பார்த்துருங்க. மக்கள் நம்ம இடத்துல குடமிளகா போட போகிறோம். குடமிளகா போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அப்ப இது கூட மிளகா.
புளி வேட்டையாடிக்கிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க பாருங்க, என்ன மசாலா போடலை.
மக்களே மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, மல்லிப்பொடி,
ஆமா. போடுகிறா.
எது நம்ம தேவைக்கு எல்லாம் போட்டுக்கிற வேண்டியதான். நல்லா இருக்கணும், டேஸ்ட் இருக்கணும், அவ்வளோதான். மக்களே மீனை போட போகிறோம். மீன் நல்லா ஒருக்கு ரெண்டு திருப்பு முள் இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க, ஓகேவா? சின்ன பிள்ளைகள் சாப்பிடும்.
என்ன இருக்குன்னு வச்சிருக்கேன்.
மக்களே உப்பு நல்லா அப்படி பொடிசாக கிண்டி விட்டுடுங்க, சரியா? நான் உடைக்கல பற்றில, அதெல்லாம் உடைச்சிடுங்க. ஓகே, எது முக்கியமோ இல்லையோ இது முக்கியம். ஓகே,
மெல்லா பீச்சு எங்க அம்மா வீட்டுக்கு போலாமா?
நல்லா முட்டையை போட்டு கிண்டி விட்டாச்சு. பாருங்க, முட்டை எப்படி சொல்ல, முட்டை வீட்டில் பண்ணுவோம்ல, முட்டை வறுவல் அப்படி இருக்கா? மக்களே பெப்பர் பொடி எவ்வளோ தேவையோ போட்டுடுங்க, எவ்வளோ தேவையோ அவ்வளோ, ஓகேவா? மக்களே பாருங்க, ஒரு முள் வந்துருக்கு பாருங்க, செக் பண்ணி போடுங்க. என்ன பிள்ளைகளுக்கு கொடுப்பிய. மக்களே வச்சாச்சு, எப்படி இருக்கு பாருங்க. மல்லியில் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். பார்த்துருங்க, நான் தான் மாஸ்டரு. மக்களே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் my channel.